ஒரு நாள் வீட்டில் சமைக்காண்டான்னு சொன்னால் என்ன சந்தோஷமா இருக்கு, என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி வாயனுக்குன்னு சொல்லுவாங்களே, அதே போல் நேற்றுக்கு ஒரே சந்தோஷம். அந்த யான் பெற்ற இன்பலத்தை எங்கள் அப்பாவும் பெறுன்னு சொல்லிட்டு, அப்பா நீங்களும் வந்துருங்க, நம்ம சர்ச்சில் வந்து ஆட்டுக்கறி சோறு போட நம்ம எல்லாரும் சேர்ந்து போயிடுவோம்னு சொல்லிட்டு அந்தால எல்லாரும் சேர்ந்து போனோம். அதுக்கப்புறமா அங்கே போகும்போது யூஎஸ்லேருந்து ஒரு சிஸ்டரும் அண்ணனும் வந்திருந்தாங்க. ரொம்ப நேரம் என்ன பார்க்கணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்து, இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் எவ்வளோ பேரை ஒவ்வொரு நாள் நான் பார்க்குறேன். சில டைம் நினைப்பேன், நான் வீடியோவே போடாண்டா, நல்லா இருக்காது, நம்ம வந்து ஏதாவது பயனுள்ள வீடியோ போட்டாலும் சரி, நம்ம அந்த கடை வீடியோ போடுறது மட்டும் கொஞ்சம் பயனாக இருக்கும், அதுக்கும் சிலவங்க திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் வந்து வெளியே வந்து நிறைய மக்கள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. பந்திக்கு முந்தனும் படைக்கு பிந்தணும்னு சொல்லுவாங்களா, அதனால கொஞ்சம் நேரமே போயிட்டேன். நான் தான் நேரமே போயிட்டேன்னு பார்த்தா அங்கே நமக்கு முன்னால் நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சு போயிட்டு இருந்தாங்க. அந்தால எங்கள் அக்காவும் எங்கள் அக்கா பிள்ளையும் இருந்தவ, அந்தால அவங்க கூட கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துட்டு அப்புறமா நம்ம இளைய தலைமுறைகள் அவங்களும் எப்பவும் போல ஆசைப்பட்டாங்க. அந்தால எல்லாரும் கூடயும் சேர்ந்து கொஞ்சம் வீடியோலாம் எடுத்துட்டு அப்படியே நேற்றைக்கு சபை நாள் சூப்பராக போச்சு மக்களே. எல்லாரும் யாரை தேடுறீங்கன்னு தெரியுது. டீன் அண்ணா வந்து ஒருத்தங்களுக்கு சாப்பாடு கொடுக்க வெளியே போயிருந்தாங்க. அதனால அவங்க இந்த வீடியோவில் இல்லை மக்களே. வீடியோ செலக்ட் பண்ணுங்க.